ஆமென். நாம் இதை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு திருமொழியை நம்ம வாசிக்கலாம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 24ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தை எடுத்துக்கோங்க. லூக்கா 24:44. அவர்களை நோக்கி, முதல்ல என்ன சொல்றாருன்னா, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்க தரிசனங்களின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறது எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே. இப்ப புரியுதா? இந்த ஒரு வசனம் இந்த மொத்த கான்செப்டை நமக்கு கொண்டு வருகிறது. இயேசுவை பற்றி நற்செய்தி நூல்ல மட்டும்தான் இருக்குன்னா கிடையாது. இயேசுவை பற்றி பவுலுடைய கடிதங்களை மட்டும்தான் இருக்குன்னா கிடையாது. இயேசுவை பற்றி பேதுரு, யோவான் இவங்க எழுதின இது சுவிசேஷ இது நிருப பாடங்களை மட்டும்தான் இருக்குன்னா கிடையாது. இயேசுவை பற்றி எங்க இருக்கிறதா? மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறது. அடுத்தது என்ன சொல்றாங்க? தீர்க்க தரிசன புத்தகத்திலும் இருக்கிறது. எதெல்லாம் தீர்க்க தரிசன புத்தகம்? அதெல்லாம் எல்லாத்திலையும் இயேசுவை பற்றி இருக்கிறது. அதுக்கு அடுத்தது சங்கீதத்திலும் இருக்கிறது. ரைட்டா? இதை யார் சொல்றாருன்னா இயேசுவே சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு? தம் சீடரிடத்திலே சொல்லுகிறார், என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இதை தான் நம்ம வந்து இறையியல் சர்க்கிளில், எங்களுடைய தியாலஜிக்கல் சர்க்கிளில் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாகவே யூத திருமறையை மூன்றாக பிரிப்பாங்க. இப்போ நம்ம கையில் இருக்குது ரெண்டு திருமறை. ஒன்று வந்து யூதர்களுடைய திருமறை. எது யூதர்களுடைய திருமறை? பழைய ஏற்பாடு யூதர்களுடைய திருமறை. புதிய ஏற்பாடு அதுக்கு பிறகு கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவுடைய வாழ்க்கை வரலாற்றை கொண்டது புதிய ஏற்பாடு. இப்போ இந்த ரெண்டு புத்தகமுமே கிறிஸ்தவர்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது. பழைய ஏற்பாடுன்றதும் நம்முடைய அடிப்படை தான், புதிய ஏற்பாடும் என்பது கிறிஸ்துவை குறித்தான அடிப்படை தகவல்களை கொண்டு வருகிறது. இப்போ நாம் பழைய ஏற்பாடுன்னு சொல்றோம்ல, இந்த யூத திருமறை நமக்கு தான் அது பழைய ஏற்பாடு. அவங்களுக்கு ஒரே ஒரு ஏற்பாடு தான். யாருக்கு? யூதர்களுக்கு. இன்னைக்கும் நீங்க யூதர்கள் போய் இஸ்ரேலில், பாலஸ்தீனா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு இயேசுவெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு யாரு தான்?
இது 3 தான். எது 3னா அதுக்கு சுருக்கமா என்ன சொல்லுவாங்க? டா நா கா. TANAKA. டா நா கா. இப்போ இந்த டா அப்படின்றது டி. டீக்கு என்ன எழுத்துனா தோரா அப்படின்வாங்க. என்னது டீனது? தோரா அப்படின்வாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தோரா, டானா தோரா. நானா நபீம். நபீம்னா என்னது? தீர்க்க தரிசனங்கள், தீர்க்க தரிசன புத்தகங்கள். இஸ்லாம்ல சொல்றாங்க பாருங்க, நபிகள் நாயகம் அப்படி. நபிகள் அப்படின்னா, நபீம் அப்படின்னா தீர்க்க தரிசனம்னு அர்த்தம். அடுத்தது கானா கெத்துபீம். கெத்துபீம் அப்படின்னா கவிதைகள், பாடல்கள் அப்படின்றது. டா நா கா. இப்ப இந்த டால 5 புத்தகங்கள் இருக்கிறது, தோரால 5 புத்தகம். தோராக்கு தமிழ் வார்த்தை என்னன்னா சட்ட புத்தகம், சட்ட நூல். எதெல்லாம் சட்ட நூல்னா மோசே எழுதின 5 புத்தகங்கள் சட்ட நூல். எதெல்லாம்? ஆதியாகமும், யாத்திராகமும், லேவியராகமும், எண்ணாகமும், உபாகமம். இந்த 5 புத்தகமுமே இஸ்ரவேல் மக்களுக்கு என்னன்னா தோரா. இது வந்து சட்ட புத்தகங்கள், ரைட்டா? நா அப்படின்னா நபியும். நபியும்னா என்னது? தீர்க்க தரிசனங்கள், இறைவாக்கு புத்தகங்கள், இறைவாக்கினருடைய புத்தகங்கள். நிறைய பெரிய இறைவாக்கினர்கள் இருக்கிறாங்க. யாரெல்லாம்? ஏசையா, எரேமியா, எசேக்கியேல். சின்ன இறைவாக்கினர் 12 பேர் இருக்கிறாங்க. ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், ஆபகூக், செப்பனியா, சகரியா, ஆகாய், மல்கியா. இந்த மாதிரி 12 பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுடைய புத்தகங்கள்லாம் எது கீழே வந்துடும்? நானா நபீம் அப்படின்றது. கெத்துபீம் அப்படின்னா கவிதையும் வரலாறும், பாடலும் வரலாறும். இதெல்லாம் கவிதைகள், சங்கீதம், நீதிமொழிகள், புலம்பல், உன்னத பாட்டு, பிரசங்கி, இதெல்லாம் கவிதை பாடல்கள். வரலாறு எதெல்லாம் இதுல? 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், யோபு, எஸ்ரா, எஸ்தர், நெகேமியா, இதெல்லாம் வரலாற்று நூல்கள். ஸோ இதெல்லாம் இதுக்குள்ள வந்துடும். இப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, என்னை பத்தி இது எல்லாத்துலயும் இருக்குது. எதெல்லாம் இருக்கு? தோராலையும் இருக்கு, நபியுமில் இருக்குது, கெத்துபீமில் இருக்கு. தமிழ்ல சொன்னா இவையெல்லாம் மோசேயுடைய சட்ட நூல்லையும் இருக்குது, இறைவாக்கினர் நூல்களையும் இருக்கிறது, கவிதைகளையும் இருக்குது, கீர்த்தனைகளிலும் பாடல்களிலும் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றாரு? இயேசுவே சொல்றார். ரைட். அப்போ நம்முடைய இந்த விசுவாசத்தின் வழி தேடலுடைய மிக ஃபோக்கஸான பாயிண்ட் என்னன்னா, இந்த இயேசுவை முன்குறித்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களா எல்லாத்துலயும், அதுல தேடுறது தான் நம்முடைய வேலை. ரைட். இந்த 40 நாள் நம்ம என்ன பண்ண போறோம்? அதை தேட போறோம். இப்போ அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் இந்த சொல்ல வந்தது என்னன்னா, இந்த 3, இந்த தா நா கால தான் பரிசேயர்கள் சதுசேயர்கள் பிரிகிறாங்க.
இந்த மூணுத்துல தான் யார் பிரிகிறாங்க? பரிசேயர்கள், சதுசேயர்கள். பரிசேயர்களை பொறுத்த மட்டும் இந்த மூணுத்தையும் ஏத்துக்கிறாங்க. எந்த மூணுத்தையும்? சட்ட நூலையும் ஏத்துக்கிறாங்க, தீர்க்க தரிசனத்தையும் ஏத்துக்கிறாங்க, பாடல்களையும் ஏத்துக்கிறாங்க. ஆனா சதுசேயர்களை பொறுத்த மட்டும் ஒன்னே ஒண்ணுதான். எது? சட்ட நூல் மட்டும்தான். அவங்களுக்கு தீர்க்க தரிசிகளும் கிடையாது, கவிதைகளும் கிடையாது, வரலாறும் கிடையாது. அதனாலதான் அந்த பிரிவினை வருது அவங்களுக்குள்ள. உயிர்த்தெழுதல் இருக்குன்னு யார் சொல்றான்? பரிசேயர்கள் சொல்றாங்க. உயிர்த்தெழுதல் இல்லைன்னு யார் சொல்றான்? சதுசே. ஏன்னா அவனுக்கு எது கிடையாது? தீர்க்க தரிசனம் கிடையாது. அவனுக்கு இறைவாக்குன்ற கான்செப்டே கிடையாது. அதனால தான் அவன் எதை நம்ப மாட்டான்? இந்த ஏசாயால வரதை நம்ப மாட்டான், எரேமியால வரதை நம்ப மாட்டான், மற்ற ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா இதுல வர எச்சரிப்பின் செய்திகளை அவன் என்ன பண்ண மாட்டான்? நம்ப மாட்டான். இப்ப இயேசுவும் எந்த குழுவை சார்ந்தவர்னா அவரு பரிசேய குழுவை சார்ந்தவர், சதுசேயர் அல்ல அவர். ஏன்னா இந்த பரிசேயருடைய பாரம்பரியத்துல தான் யார் வளரப்பட்டவர்? இயேசுவும் வளர யோவானும் வளர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் இயேசு இந்த மெஸ்ஸியான்ற கான்செப்டை இந்த மூணுத்திலையும் உள்ள இருக்கிறதாக இங்க சொல்கிறதாக பார்க்கிறோம். ரைட். இது ஒரு முன்னுரையாக நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு காரியத்தை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒரு காரியத்தை நம்ம நேர்மறையாகவும் பார்க்கலாம், ஒரு காரியத்தை எதிர்மறையாக பார்க்கலாம். ரைட். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ இது எனக்கு வலது, this is my right, ஆமாவா இல்லையா? இப்போ உங்களுக்கு எது வலது? என்னங்க எனக்கு இதுதான் வலது, ஆனால் நீங்கள் உங்க இது வலதுன்னு காட்டுறீங்க. அப்போ உங்களுக்கு வலதுன்றது எனக்கு இடதா இருக்குது, எனக்கு வலதுன்றது உங்களுக்கு. அப்போ உங்க பார்வைன்றது வேற, என் பார்வைன்றது வேற. இப்போ நான் இங்க ஒரு 6 வரைகிறேன், இந்த இடத்துல ஒரு 6 வரைகிறேன், 6. இப்போ எனக்கு பார்க்கும்போது அது என்னவா இருக்கு? 6. உங்களுக்கு பார்க்கும்போது 9 இருக்கு. ஆமாவா இல்லையா? அப்போ ஒவ்வொரு பார்வைக்கும் இருவேறுபட்ட கண்ணோட்டங்கள் இருக்கிறது வாழ்க்கையில. நான் பார்க்கறது தான் சரி, நான் பார்க்கறது தான் ரைட்டு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ ஒரு சிந்தனை எடுத்துக்கிட்டேன்னா, எனக்கு ஒரு வசனம் எடுத்துக்கிட்டா எனக்கு ஒரு மாதிரி சிந்தனையா இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி சிந்தனையா இருக்கும். இதை தியாலஜியில் எங்களுக்கு எப்படி சொல்லி தருவாங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ்னுவாங்க. நீங்க ரெட்டு கலர்ல கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு நீங்க உலகத்தை பார்த்தீங்கன்னா உலகம் எப்படி இருக்கும்? பச்சை கலர் போட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ என்னுடைய பார்வை எப்படி நான் சார்ந்து பார்க்கிறேனோ அப்படிதான் அந்த திருமறையும் சிந்தனைகளும் என்னிடத்தில் பேசும். அப்ப இப்ப நான் பேசுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில காரியங்களை நான் தியானித்து உங்ககிட்ட கொண்டு வரேன். இப்ப நான் கொண்டு வர்றது எல்லாமே கரெக்டுன்னு நான் சொல்ல முடியாது. நான் என்னுடைய அறிவிலிருந்து, நான் படித்ததிலிருந்து, நான் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின சொல்றேன். இப்போ இதுதான் 100% ரைட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதே திருமறை பகுதியை, இதே வசனத்தை கர்த்தர் உங்களுக்கு வேற வகையில சொல்லுவார். அப்ப அது தப்புன்னு நான் என்ன பண்ண முடியாது. உங்க பார்வை உங்களுக்கு, என் பார்வை எனக்கு, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து நாம் ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறோம். ரைட். இப்போ ரெண்டு வேறுபட்ட கருத்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனா அதை நம்ம எப்படி சொல்றோன்றது ரொம்ப முக்கியமானது.
ஒரு சின்ன கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு ராஜா அவர் தூங்கும்போது ஒரு பயங்கரமான மோசமான கனவை அவர் கண்டார். உடனே காலை எழுந்து தன்னிடத்துல இருக்கிற அந்த அறிவாளிகளெல்லாம் கூப்பிட்டு தன்னுடைய கனவை பற்றி சொன்னார். முதல் மனிதன் வந்து சொல்றான், ராஜா உங்களுக்கு வர கனவு ரொம்ப மோசமானது, உங்க குடும்பத்தில் எல்லாருமே செத்துருவாங்க, எல்லாருமே அழிஞ்சு போயிடுவாங்க, ஒருத்தர் கூட நிற்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் எதை பொழைச்சிப்பீங்க அப்படின்னு. ராஜா கேட்டது ரொம்ப கோவம் வந்துச்சு. இவனா என் குடும்பமே அழிஞ்சிரும்னு சொல்லிட்டான், இவனை என்ன பண்ணுங்க உடனே கொன்னுடுங்கன்ட்டார். அடுத்து ஒரு ஆளை கூப்பிட்றான். அவன் வந்து, ராஜா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு கடவுள் நீடித்த ஆயுசை கொடுத்திருக்கிறார், எல்லாரும் செத்துட்டா கூட நீங்கள் மட்டும் என்னவா இருப்பீங்க, உயிரோடு இருப்பீங்க அப்படின்னா. கரெக்டுப்பா, இவன் நல்லதை சொல்லியிருக்கிறான், இவனுக்கு என்ன பண்ணுங்க பரிசு கொடுங்க அப்படின்னார். இப்போ ரெண்டு பேர் சொன்ன விஷயம் ஒரே விஷயம்தான், ஆனால் அவங்க சொல்ற விதம்ன்றது மாறுபடுகிறது. அப்போ சில காரியங்களை நாம் சொல்லும் போதும் நாம் பேசும் போதும் அதனுடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அது கொஞ்சம் மாறதான் செய்யும். அதனால இதை வந்து நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்கிற மாதிரி ரொம்ப கேள்வி எழுப்புற மாதிரி இல்லாமல் நாம் யோசிக்கும் போது சில புதிய தகவல்கள் வரலாம், சில மாறுபாடான தகவல்கள் வரலாம். அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நல்லவைகளை சரியானவைகளை நாம் மற்றவர்களுக்கு கற்றுத்தரலாம். ஏன்னா இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை நான் பார்க்குறது என்னென்னா, இப்படி மாதிரி பைபிள் கிளாஸில் இதில் நம்ம சில காரியங்களை படிப்புக்காக சொல்லுவோம். அது கொஞ்சம் நம்மளுடைய விசுவாசத்தை கேள்வி எழுப்பும்போது அது நமக்கு ஒரு பெரிய சங்கட்டத்தை ஏற்படுத்துது. எப்படி இப்படி வருது, எப்படி இது நடக்கலாம், எப்படி இது, ஐயோ இது சரியில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு சில சிந்தனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படி வச்சுட்டு ஒரு தெளிவாக அப்படி இதுலேருந்து நான் கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையில் இந்த பகுதிகளை நாம் அணுகுவோம். ரைட், இன்னைக்கு வாசித்த பகுதி ஆதியாகமம் 3:23-24. அதில் ஒரு வசனத்தை மட்டும் நான் இப்போ வாசிக்க விரும்புகிறேன். 24ஆம் வசனத்தை நாம் படிக்க கேட்போம்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு
அவர் மனுஷனை துரத்திவிட்டு
ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை
ஜீவ விருட்சத்தில் போகும் வழியை காவல் செய்ய
காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே
ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபின்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடர் ஒளி பட்டயத்தை வைத்தார்.
கேருபீன்களையும் வீசிக் கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ரைட், இப்போ இதுக்கு எனக்கு நீங்க ஒரு சின்ன விளக்கத்தை கொடுங்க. கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் என்ன பண்ணிட்டாரு? துரத்திட்டாரா இல்லையா? துரத்திட்டார். எங்கிருந்து துரத்திட்டாரு? ஏதேன்ல இருந்து துரத்திட்டார். துரத்திட்டு இப்ப என்ன பண்றாரு? ஜீவ விருட்சத்துக்கு போகிற வழியில காவல் வைக்கிறார். ஏதுனா சேருபையும் காவல் வைக்கிறார். இல்ல இல்ல, அங்க வந்து வெறும் சேருபம் தான் இருக்கு, சேருபீம் மட்டும்தான் அங்க இருக்கு. ரைட். தோட்டத்திற்கு வாழ்வின் மரத்து செல்லும் வழியை காப்பதற்கு சேருபுகளையும் சுற்றிலும் சுடரொளி பட்டயத்தை காவலுக்கு வச்சார். இப்ப என் கேள்வி என்னன்னா, இப்ப கடவுள் ஏன் காவல் வச்சார்?
ரைட். இப்போ நான் சொன்ன ரெண்டு விதமான ஆன்சர் வருது. இப்போ புரியுதுங்களா? அங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பி இவனுங்க உள்ள வந்துடக்கூடாது. யார் உள்ள வந்துடக்கூடாது? ஆண்டவர் கோபத்தோடு இவனுங்களை என்ன பண்ணிட்டாரு? வெளியே துரத்திட்டாரு. இவனுங்க திருப்பி என்ன பண்ணிடக்கூடாது? உள்ள வந்துடக்கூடாதுன்னு யார் சொல்றா? நீங்க அப்படி சொல்றீங்க. ரைட். இந்த பக்கம் அப்படி. இங்க ஊழியர் ஐயா என்ன சொல்றாருன்னா, அவங்க திருப்பி வந்து அந்த பழத்தை சாப்பிட்டு இன்னும் பாவம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன பண்றாரு கடவுள்? காப்பாத்துறாரு. இப்போ ஒரு டேஞ்சர் இருக்கு இந்த இடத்துல, இங்க ஒரு அபாயம் இருக்குது, இங்க ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, இங்க விழுந்து அவங்க செத்துருவாங்கன்னு தெரியுது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு போர்டு வைப்போமா இல்லையா? இப்போ ஒரே கான்செப்ட் தான், ஆனா ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங் வருதா? நமக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வருது? மறுபடியும் அவனுங்க உள்ள வந்துடக்கூடாது, அவனுங்களை உள்ள சேர்க்கக்கூடாதுன்னு செக்யூரிட்டி கார்டு போடுறாருன்றாங்க. ஆனா இங்க என்ன ஆன்சர் வருது? இல்லப்பா, கடவுள் என்ன பண்றாரு? திருப்பி அவன் எதுல போய் மாட்டிக்கூடாது, அந்த பாவத்துல அந்த பழத்தை சாப்பிட்டுறக்கூடாது திருப்பி. ஏன்னா ஒரு வாட்டி சாப்பிட்டதுக்கே அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டோம். இன்னொரு வாட்டி அவன் போய் என்ன பண்ணக்கூடாது? சாப்பிட்டு இன்னும் அவன் கற்பனை என்ன பண்ணிடக்கூடாது, கட்டளையை மீறிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல கடவுள் பாதுகாத்தார். இப்போ ஒரு வசனம், பார்வைகள் இரண்டு. ரைட். இது ரெண்டு தான் கிடையாது, இன்னும் பார்வைகள் வேற வேற வரக்கூடும். ரைட். இப்போ இந்த லெந்து நாட்கள்ல நான் மூணு காரியத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ரிஃப்ளெக்ட், இன்னொன்று ரிப்பன்ட், மூணாவது return. Reflect, repent, return. Reflect அப்படின்னா பிரதிபலிக்கிறது, கரெக்டான தமிழ் சொல்லு. ஆனால் நான் சொல்ல வருகிற அர்த்தம் என்னவென்றால் பரிசோதித்தல், நம்ம நம்ம சிந்தித்தல், நம்ம நம்ம உள்ள ஆழ்ந்து சிந்தித்துக் கொள்ளுதல், நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத சுய பரிசோதனை செய்து கொள்ளுதல். ரெண்டாவது ரிப்பன்ட். ரிப்பன்ட் மனம் திரும்புதல். நான் ஒரு செயலை செஞ்சிட்டு இருக்கிறேன், அது தவறுன்னு உணர்ந்து நான் என்ன பண்றேன்? மனம் திரும்புறேன். மூணாவது ரிட்டன். ரிட்டன்னா திரும்பின நான் அதே இடத்துல நிற்காதபடிக்கு திரும்பி வந்துடணும். யார் இடத்துல? கடவுள் இடத்துல, இயேசு இடத்துல நான் திரும்பி வரணும். சுய பரிசோதனை, மனம் திரும்புதல். அப்புறம் மூணாவது என்னது? திரும்பி ஆண்டவரிடத்தில் வருதல். இந்த மூணு தான் எது? லெந்து நாட்கள். 320 நாள் நம்ம எப்படியோ வாழ்ந்துடுறோம். 320ஆ? 300 எத்தனை நாள்? 40 நாள் போச்சுன்னா 326 நாள். ரைட். இந்த 40 நாள் மட்டும் இவன் பரிசுத்தவான் ஆயிடுறான், இந்த 40 நாள் மட்டும் இவனை மாதிரி ஒரு தூய்மையானவன் இல்லைன்னு நம்மளை பற்றி கிண்டல் பண்ணலாம். பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க. இந்த 40 நாள் நான் பண்ற காரியம் மீதி இருக்கிற 320 நாள் என்ன பண்ண போகுது? காப்பாற்ற போகுது, என்னை வழி நடத்த போகுது. அப்போ இந்த 40 நாள் நான் இன்டென்சிவாக சில விஷயங்கள் நான் பண்றேன். ஏன் அதை பண்றேன்னா என்னையே நான் திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
சில விஷயங்களை வேணான்னு விடுறதுக்கும் சில விஷயத்தை புதுசா செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை நான் பார்க்கிறேன். ரைட். இந்த நாள்ல அந்த ஆதாம் ஏவாளை கடவுள் ஏதேனிலிருந்து என்ன பண்ணிடுறாரு? துரத்தி விடுகிறார். ஏன் அவர்களை துரத்தி விடுகிறார்? கீழ்ப்படியில. அடுத்தது ஆண்டவர் செய்யாதுன்னு சொன்ன ஒன்றை செய்துட்டாங்க. ரைட். இப்போ இதுல யார் தப்பு? ஆதாம் தப்பா ஏவாள் தப்பா? ஆதாம் தான் தப்பு. ரைட். ஏவாளை தனியா விட்டு போந்து யாரு? ஆனா இந்த உலகம் என்ன சொல்லுது? ஏவாளை தான் சொல்லுது. இப்ப தவறு யார் மேலனா? ரெண்டு பேர் மேலேயும். ரைட். இந்த அம்மா ஏன் அவரை விட்டாரு, அவர் ஏன் இவங்களை விட்டாங்க நமக்கு தெரியல. ரைட். ரெண்டு பேரும் தவறு செஞ்சுட்டாங்க. இப்ப தவறு செஞ்சதுக்கு கடவுள் அவர்களுக்கு என்ன பண்றாரு? தண்டனையை கொடுக்கிறார். இப்போ நாம் ஒவ்வொரு முறையும் நாம் பாவம் செய்யும் போது, நீங்க நானும் ஒவ்வொரு முறையும் கடவுளுடைய கட்டளை நாம் மீறும் போது நம்முடைய வழித்தடம் மாறி போகிறது. அதுதான் நான் சொல்ல வந்த முதல் குறிப்பு. பாவம் என்பது கடவுளிடத்தில் நம்மை பிரிக்கிற வழித்தடமா இருக்கிறது. Footsteps of separation. பாவம் எப்படி இருக்கிறது? நம்மை கடவுளுடைய வழித்தடத்திலிருந்து பிரிக்கிறதாக இருக்கிறது. நீங்க இப்போ இங்கேருந்து ஆவடி போயிட்டே இருக்கிறீங்க. போகும்போது பட்டாபிராமில் என்ன பண்றாங்க, ஒரு டைவர்ஷன் வச்சு இப்படி என்ன பண்ண சொல்றாங்க, இந்த பக்கம் போக சொல்றாங்க. இப்போ அந்த டைவர்ஷன் தான் பாவம். நான் போக வேண்டிய வழி நேரு, இந்த வழியில நான் போனோம், நான் ஒரு தவறு செய்கிறேன். இப்போ நான் என்ன பண்றேன், வழி மாறி தவறுகிறேன், என்னுடைய விசுவாசம் தவறுகிறது. இப்போ ஆதாம் ஏவாளுடைய வாழ்வு எங்கே தவறுகிறது என்றால் கட்டளையை மீறும் போது. அப்போ அந்த பழத்தை சாப்பிடாதப்பான்றார். ஏன் சாப்பிடாதனா, அதை சாப்பிட்டா அதனுடைய காரியங்களை உணர்ந்து கொள்வதற்கு இவங்க என்னவா இல்லை, ஆயத்தமா இல்லை. கண்டிப்பா கடவுள் ஒரு நாள் அவர்களுக்கு என்ன பண்ணிருக்கலாம், அதை கொடுக்கலான்னு வச்சிருக்கலாம். ஏன்னா அது அந்த பழத்தோடைய பேர் என்ன, நன்மை தீமை அறி அப்படின்னா என்னன்னா ஒரு பகுத்தறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பழம் தான். இப்போ பவுல் சொல்றது போல பாலை, அதாவது மாம்சத்தை உண்ணுகிற நீங்க பாலே குடிச்சிட்டு இருந்தா எப்படி? அப்ப குழந்தையா இருக்கிறாங்க யார் இவங்க? ஆதாம் ஏவாள். ஆளு தான் பெருசா இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க பிறந்து எத்தனை நாள் தான்? ஒரு 2 நாள் ஆயிருக்கும், இல்ல 3 நாள் ஆயிருக்கும். அப்ப அந்த குழந்தைகளுக்கு பகுத்தறிவுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அவங்களால அது யோசிக்கவோ சிந்திக்கவோ முடியாது. அதனால கொஞ்ச நாள் ஒருவேளை வெயிட் பண்ண வச்சிருக்கலாம் கடவுள். ஆனா என்ன பண்ணிட்டாங்க இவங்க, அவசரமா அதை சாப்பிட்டுட்டாங்க. ரைட். இப்போ இது பாவம் ஆயிடுச்சு, இது தவறாயிடுச்சு. இப்போ இந்த தவறுனால கடவுளுக்கும் ஆதாம் ஏவாளுக்குமான அந்த உறவு பிரிகிறது. 23 வசனத்தை வாசிங்க. 23.
நாம் எடுக்கப்பட்ட மண்ணை புறப்படுத்த தேவனாகிய அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.
ரைட். ஆதாமை கடவுள் படைக்கும் போது என்ன சொல்றாருன்னா, 2ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, பூமியை பண்படுத்தவும் பாதுகாக்கவுமே அவங்களுக்கு என்ன பண்ணப்பட்டாரு, அந்த பொறுப்பினை கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். எந்த வசனம் பாருங்க, அது எத்தனாவது வசனமா?
தேவனாகிய கர்த்தர் 15 2 தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து
2:15. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அப்போ நாம் பாவம் செய்யும் பொழுது, நாம் கடவுளுடைய வழித்தடத்திலிருந்து தடம் மாறும் பொழுது நமக்கு கொடுக்கப்படுகிற பொறுப்புகள் பிடுங்கப்படுகிறது. நாம் ஒவ்வொரு முறை தவறும் பொழுது கடவுள் நமக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான பொறுப்புகளை கடவுள் எடுத்து போடுகிறதாக நாம் பார்க்கிறோம். இப்ப என்ன பண்றோம்? 23ல என்ன வாசம்? மறுபடியும் இங்க வாங்க.
அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.
ஏதனை பண்படுத்த தான் அவர் அழைத்தாரு. ஆனா அவன் வழி மாறிட்டான்னும் போது அவன் என்ன பண்ணிட்டாரு? அங்கிருந்து ஆனாப்பா நீ செஞ்சதே போதும், நீ என்ன பண்ணாத, இதை செய்யாத, இனி நீ போயிடு அப்படின்னு சொல்லி அவரை துரத்து. இப்போ பாவம் நம்முடைய வாழ்விலே வழியை மாத்திரம் மாற்றுவது மட்டுமல்லாமல் அது நமக்கான பொறுப்புகளை, நமக்கான நோக்கங்களை சிதறடிக்கிறது. அதுதான் பாயிண்ட். நான் ஒவ்வொரு முறையும் தவறும் பொழுது என்னுடைய ஃபோக்கஸும் என்னுடைய காலிங்கையும் என்னுடைய இந்த பொறுப்பினையும் நான் என்ன பண்ணுறேன், உதாசனம் படுத்துகிறதாக நம்ம யோசிக்க. பல நேரங்களில் நம்ம எல்லாமே அப்படி தான் பண்ணுறோம். நான் அதை யோசிக்கிறது உண்டு, ஐயோ இதுக்கு ஏன் அப்படி நடக்குதுன்னா, நான் ஏதோ என்னுடைய அழைப்பை நான் தவற விட்டேன். உலகத்தின் காரியத்துக்கோ சிற்றின்பங்களுக்கும் என்னுடைய ஆசைகளுக்கும் விருப்பங்களுக்கும் நாம் இதை செய்து விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ரைட். இப்போ பாவம் செய்துட்டோம், அவ்வளோதான் அழிவா அப்படின்னா அதுதான் கிடையாது. இந்த கதை இந்த இடத்தோட முடியல. எந்த இடத்தோட? ஏதனோட முடியல. ரைட். ஏதோன்லேருந்து வெளியே போனவன் அவன் அழிஞ்சு போல. கடவுள் அவனுக்கு ஒரு புதிய திட்டத்தை வைக்கிறார். அதுதான் கிருபை, அதுதான் இரக்கம். இப்ப கனெக்ட் பண்ணி முடியுதா இயேசுவோடு? எல்லா பாவமும் எல்லா தவறும் செய்கிற மனிதனுக்கு மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அவ்வளவுதான், நீ தப்பு பண்ணிட்ட, உன் வாழ்க்கை க்ளோஸ் கிடையாது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை முறையும் உனக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறார், உனக்கு இரக்கம் காட்டுகிறார், உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை வைக்கிறார். இப்போ நம்ம கனெக்ட் பண்ண முடியுதா இயேசுவோடு? ஏன்னா ஏதனோட முடியலைங்களே இந்த வரலாறு. நீ பாவம் பண்ணிட்ட, நீ எனக்கு தேவையில்லை, ஆதாமே ஏவாளே கடவுள் வேணான்னு அவங்கள வந்து துரத்தி விட்டு அவங்கள அப்படியே போக விட்டலையே. அதுக்கப்புறம் திருப்பி அவர்களுக்கு ஒரு வாழ்வை கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த 24ஆம் வசனத்துக்கு வாங்க.
துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை
ரைட். அங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மனுஷனை துரத்தி விட்டார் அப்படின்றது முன்னாடி வசனத்துக்கு போயிருக்கணும். இப்ப இந்த வசனம் அதை ஆரம்பிக்கும் போது அது வருதுனால தான் நம்முடைய சிந்தனையே நெகட்டிவ்ல போகுது. கடவுள் என்ன பண்ணிட்டாரு? கோபத்தோடு துரத்திட்டாரு. அவன் திரும்பி உள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக எதை வச்சிருக்கிறாரு? சுடர் ஒளியை வச்சிருக்கிறாருன்னாரு. ஆனா உண்மையிலே நம்மளுடைய பைபிள்ல தான் இப்படி பிரிச்சிருக்கு வசனத்துல. ஆனா அது எபிரேயத்தோட பைபிள்ல அது அப்படி இல்லை. மறுபடியும் வாசிங்க அந்த வசனத்தை.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக் கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
அவனை ஏதோனுக்குள் வருவதற்கு தடை செய்யல. நீங்க புரிஞ்சுக்கணும், அங்க ஏதேனுக்குள்ள வர்றதுக்கு தடை இல்லை. ஏதேன்ல கிழக்குல ஜீவ விருட்சத்துக்கு போறதுக்கு தான் தடை. அதுல அந்த வசனத்துல ஒரு கீ இருக்கு, நீங்க நல்லா படிச்சு பாருங்க, திரும்பி படிங்க.
ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய.
எந்த வழியை காவல் செய்ய? அப்போ he is not prohibited to Eden. அவன் ஏதேனுக்கு போவதற்கு தடை கிடையாது, ஜீவ விருட்சத்துக்கு போவதற்கு தான் தடை. கரெக்டா? நான் யோசிக்கிறேன். நீங்க ஏதாவது மாற்று கருத்து இருக்காங்க பாருங்க. நான் வசனம் அப்படிதான் சொல்லுது. மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்கலாம்.
அவர்
அவர் துரத்தி விட்டு ஜீவ ஏதோனை சுற்றிலும் அவர் பாதுகாப்பு போடல, ஏதோனை சுற்றிலும் அவர் சுடர் ஒளியை போடல, ஏதோனை சுற்றிலும் அவர் சேருபினை போடல. ஏதேனில் கிழக்கில் ஜீவ விருட்ச மரத்துக்கு போகிற வழிக்கு மாத்திரம் காவல் செய்திருக்கார். காரணம், இது தண்டனை இல்லை, இது பாதுகாப்பு. மறுபடியும் அவன் போய் அங்க மாட்டிக்க கூடாது, திருப்பி அவன் போய் அங்க பாவத்துல விழுந்துடக்கூடாது, திருப்பி அவங்க போய் கட்டளையே மீறிடக்கூடாது. அப்போ முதல் பாவம் பிரிக்கிறது, ஆனால் கிருபை நிலை நிற்க செய்கிறது. ஆமென். இப்போ இதுதான் இயேசுவோடு நான் கனெக்ட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த இளைஞ நாட்களில் நாம் எத்தனை முறை விழுந்திருந்தாலும் கர்த்தர் அத்தனை முறையும் தம்மிடத்தில் சேர்த்துக்கிறார், நம்மை நிற்க வைக்கிறார், நமக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கிறார். இப்போ ஆபேல் காயின் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். ஆபேலை யார் கொன்னுட்டா? காயின் கொன்னுட்டான், பாவம் செஞ்சிட்டார். ஆனா காயின் போய் ஆண்டவர் இடத்துல கேட்குறான், என்னை அழிச்சிருவாங்கன்னு. அப்ப என்ன சொல்றாரு? காயினை கொல்லுகிறவன் மீது 7. அப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான், தப்பு போனவன் அழிஞ்சே போனன்றது கடவுள் திட்டம் இல்லை. அவனுக்கு வாழ்றதுக்கு என்ன கொடுக்குறாரு? வழி கொடுக்குறாரு. இப்போ கடவுள் கெட்டவங்கெல்லாம் அழிஞ்சிடணும்னு நினைக்கிறவர் அல்ல, கெட்டவர்களும் வாழணும், கெட்டவர்களும் மனம் மாறணும். இதுதான் யாருடைய திட்டமா இருக்கிறது? கடவுளுடைய திட்டமா இருக்கிறது. இப்போ ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோலுடை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார்.
ரைட். இப்போ கடவுள் அவர்களுக்கு என்ன கொடுக்குறாரு? முதல்ல அவங்க நிர்வாணிகளாக இருந்தாங்க. ஆனா அவங்க அதை என்ன பண்ணல, உணரல. இப்போ அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. They started to sense that they are naked. அவங்க ஆடை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். சுயத்தை உணர ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ என்ன ஆரம்பத்தில் சொன்னல, Lent is a time of reflection. சுயத்தை நாம் உணரும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, நமக்கு ஒரு மீட்பின் கருவி தேவை. அப்ப கடவுள் அதுக்கான ப்ரொவைடை கொடுக்கிறாரு, ப்ரொவிடன்ஸை கொடுக்கிறார். அவங்க சுயத்தை உணர்ந்த பிறகு அவங்களுக்கு என்ன கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு? ஆடையை கொடுக்க. ஆனா அவங்க ஒரு ஆடையை வச்சாங்க. என்ன ஆடை? ஏழையெல்லாம் வச்சாங்க. காத்து அடிச்சா பறந்துட போகுது, கிழிஞ்சிட போடுறதுக்காக கடவுள் என்ன ஆடையை கொடுக்கிறாரு? தோல் ஆடையை கொடுக்கிறார். அப்போ நீங்கள் உங்கள் சுயத்தை, நான் என் சுயத்தை உணரும் போது கடவுள் மீட்புக்கான ஆடையை தருகிறார். அந்த ஆடை சிலுவையில் கிழிக்கப்பட்ட ஆடை. புரியுதா? எந்த ஆடை? இயேசுவின் ஆடை. இயேசுடைய ஆடை என்ன பண்ணாங்க? கிழிச்சு பங்கிட்டு கொண்டார்கள். இன்னொரு பக்கம் நம்ம பார்க்குறோம், திரைசிலையும் கிழிக்க. அப்போ இந்த ஆடை எதுக்காக வென்றால், நான் எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாது, நான் மாட்டிக்க கூடாது, நான் பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுக்காக கடவுள் எனக்கு தரக்கூடிய ஒரு பாதுகாப்பு, ஒரு ப்ரொவிஷன், மீட்பின் ஒரு சின்னம் இந்த ஆடையாக நாம் பார்க்கிறோம். ஏங்க தப்பு பண்ணிட்டான் அவன், துணி போட்டு இருந்தான்னா, துணி போடலன்னா இவருக்கு என்ன கோவப்படுறாரு தானே கடவுள், துரத்துறாருல. அவன் எங்க போய் எப்படி பண்ணா என்ன அவருக்கு கிடையாது. அவன் தப்பே பண்ணியிருந்தா கூட அவனுக்கு என்ன பண்றாரு? உடை கொடுக்கிறார். அப்போ அவருடைய திட்டம் என்பதுனா, அவன் மீது இன்னும் அவர் அன்பு வைத்திருக்கிறார், இன்னும் அவனுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ரைட், நான் முடிக்க விரும்புகிறேன். நேரம் அதிகமாயிடுச்சு. ஸோ மறுபடியும் இந்த 23, 24 நம்ம வாசிக்கலாம்.
அவர் மனுஷபுத்திரரை தெரிவித்து ஜீவவிருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ரைட். இப்போ கடவுள் இந்த ஆதாமையும் ஏவாளையும் பாவத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு நிறைய இரக்கத்தையும் கிருபையும் அவர்களுக்கு காட்டிவிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை அவர்களுக்கு வெளியே ஏற்படுத்துகிறதா பார்க்குறோம். நான் சொன்னால, நீங்கள் வீட்டில் போய் இந்த 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் தொடர்ந்து 3ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவங்க போய் அங்கே மறுபடியும் என்ன பண்ணுறாங்க?
வாழ்வை தொடங்குகிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் அவருடைய சந்ததியை கடவுள் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வழி நடத்தி கொண்டே தான் இருக்கிறார். அப்ப கடவுளுடைய கிருபை என்பது எவர்லாஸ்டிங். கடவுள் நம்மை தண்டிக்கிறார், நம் மீது கோபப்படுகிறார் என்பது அந்த கோபம் அந்த பனி மீது, அந்த இலையின் மீது இருக்கிற இந்த பனி துளி போல காலை எழுந்த உடனே அது என்ன ஆயிடும்? போயிடும். அவர் நீதிய இரக்கம் உள்ளவராய், நீதிய கிருபை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி ஆதாம் ஏவாள் தண்டிக்கும் பொழுது ஒரு தீர்க்க தரிசனத்தை அவர் சொல்லுகிறதாக நாம் பார்க்கிறோம். உன் வித்துக்கும் அது வித்துக்கும் பகை இருந்துட்டே இருக்கும். அவன் வந்து நீ வந்து அவருடைய காலை கடிப்பாய், அவர் வந்து உன் தலையை நசுக்குவாய். இதுதான் ஃபோர் ஷேடோயிங். யார? இயேசுவை. யார் வித்து? ஏவாளுடைய வித்து தான் யாரு? இயேசுவானவன். அந்த சர்பம் தான் எது? பிசாசானவன். பிசாசானவன் இயேசுவுடைய காலை கடிப்பது எதுனா சிலுவை மரணம். ஆனால் காலை கடித்த இயேசுவை அவர் என்ன பண்றார்? அந்த பிசாசுடைய தலையை சிலுவையில் நசுக்கி அவர் உயிரோடு எழும்புகிறார். ரைட். அப்போ ஆதாம் ஏவாளுடைய வரலாற்றுல இயேசுடைய வாழ்வு ஒரு மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு எல்லாமே என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? இந்த சின்ன கதையில 2 வசனத்துல ஃபோர் ஷேடோ முன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். இதை தானே நீங்கள் வீட்டில் போய் படிக்கும்போது இன்னும் நிறைய காரியத்தை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக.